பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஆடிய ஆட்டம் என்ன அப்படின்ற டாஸ்கோட ஃபைனல் டான்ஸ் மூமெண்ட் நடந்து முடிஞ்சது. அது இப்போ பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தார், அதையும் பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கரமான கேள்விகள் வந்திருக்குது சாச்சனாக்கு, இது நடக்குமா நடக்காதான்ற மாதிரி முத்துக்குமார் கிட்ட வந்து பல விஷயங்களை கிளாரிஃபிகேஷன் பண்ணிருக்காங்க. அடுத்து ஓட்டிங்ல ஒரு மிகப்பெரிய திருப்பங்கள் நடந்திருக்குது மக்களே. அபிஷியல்ல அந்த ஓட்டிங்கை பத்தியும் டிஸ்கஸ் பண்ண போறோம். அன்அபிஷியல் என்ன மாற்றங்கள்லாம் நடந்திருக்குன்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓ ஓ கிக்கு ஏறுதே அப்படின்ற பாட்டு தீபக்கு கடைசியா, எப்படி தீபக் கடைசியா அந்த சாங்கை போட்டு அது ஒட்டுமொத்த வீடுமே வைப் பண்ணிட்டு இருந்தது. அந்த தலைவர் ஜோனுங்க, தலைவர் ஜோன்ல போனா வைப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தீபக் வந்து அந்த லிரிக்ஸ் ஏற்ற மாதிரி அழகா வாக்கிங்லேயே டான்ஸ் போட்டு அதுல ஒட்டுமொத்த ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் மிங்கிள் பண்ணி அந்த ஒரு டான்ஸ் வந்து ஒரு வைப் ஒரு வைபா ஆக்கி வேற மாதிரி இருந்தது. அதுல குறிப்பா வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வரும்போது முத்துக்குமாரனை போய் பிடிச்ச செக்மெண்ட்லாம் கூட நல்லா இருந்துச்சு. ஐ மீன் அவர் வந்து முத்துக்குமார் ஜெயிக்கணும்னு நினைப்பார்ல தீபக், அந்த செக்மெண்ட்டுமே அந்த இடத்துல போய் ஹைலைட் பண்ணி சில விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருந்த தருணங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, ஆடிய ஆட்டம் என்ன டாஸ்க் முடிவடைந்தது. ஸோ அதுல வந்து டாப் எயிட் விசஸ் சேலஞ்சர்ஸோட முடிவுகள் விஜய் சேதுபதி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாரு, அதுக்கான தீர்ப்பு விஜய் சேதுபதி கொடுப்பாருன்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்ன தீர்ப்பு நாளைக்கு விஜய் சேதுபதி வந்து கொடுக்க போறாரு? எப்பா பொட்டி எடுத்துட்டு கிளம்புறீங்களா, கம்முன்னு போங்க என் கண்டஸ்டன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஆக மொத்தத்தில் நாளைக்கு ஒரு பெரிய சம்பவம் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு இருக்க போகுது அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா தெரியுது அப்படின்றது வேணா நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம். சரி, அடுத்து இந்த ஓட்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாச்சனா முத்துக்கிட்ட கேட்ட கேள்வி போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் அன்அபிஷியல்ல முத்துக்குமரன் ரெண்டு லட்சம் வாக்குகள் பெற்றுள்ளார். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு லட்சத்தை இந்த வாட்டி தான் முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் வாட்டி கிராஸ் பண்றாருன்னே நினைக்கிறேன். கரெக்ட். முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதம், ரெண்டு லட்சத்தி மூணாயிரத்தி இரநூத்தி அறுபது வாக்குகள். ஸோ முதல் இடத்துல ஆரம்ப நாள்ல இருந்து டில் டேட் வரையும், எப்படி ஆரம்ப நாள்ல இருந்து இன்ன தேதி வரையுமே முத்துக்குமரன் லீட்ஸ் the table அப்படின்றத எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அந்த அளவுக்கு இன்னைக்கு இன்னைக்கு முத்துக்குமரனுக்கு ஒரு ஸ்கோரிங் ரேட் ஏறுங்க. இன்னைக்கு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆனா ஸ்கோரிங் ரேட் இருக்கு. முத்துவோட மூணு டான்ஸ் வருது, ஸ்கோரிங் இருக்கு. அதுக்கப்புறம் அந்த மிடில் கிளாஸ் மேட்டர்ல வருமா, அவருக்கு பாசிட்டிவா போகுமா, அது நல்லா போகும் அவருக்கு. அவர் பேசின விஷயங்கள்லாம் சூப்பரா போகும் அவருக்கு. பட் அதை டெலிகாஸ்ட் பண்றாங்களா இல்லைன்ற ஒரு கேள்விக்குறி தான் இருக்கு. பட் முத்துக்குமரன் முதலிடம். ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா அன்அபிஷியல்ல பதினெட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு, ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள். நேத்து செக்மெண்ட் வேற மாதிரி ஒரு சௌந்தர்யாக்கு போச்சுல, அது first half favouritism, second half ஆபிசம் அப்படின்ற மாதிரி நேத்து எபிசோட் நடந்தது அந்த கேட்டகரியில. ஸோ சௌந்தர்யாக்கான வாட்டுக்கள் நேத்து ஏறிச்சு, ஆனா இன்னைக்கு பெரிய மாற்றங்கள் நடந்த மாதிரி தெரியல. ரெண்டாவது பொசிஷன்ல ஸ்ட்ராங்கா ஹோல்டு பண்ணி நிக்கிறாங்க அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. மூணாவது இடத்துல ஜாக்லின் பத்து புள்ளி முப்பத்தொன்னு, அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூ நாற்பத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு. ஓகே, இது வாக்குகள். நேத்து ஒன்பது புள்ளி எழுபத்தாறுல இருந்த ஜாக்லினோட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இன்னைக்கு ப்ரோமோல இருந்து எல்லாமே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்கு ஜாக்லினுக்கு அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. அதுக்கெல்லாம் யாரு காரணம்? ஃபேட்மேன் தான் காரணம். ஒரு ஒரு கொளுத்தி போட்டாரு, அது ஜாக்லினுக்கு சாதகமா வெடிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னைக்கு எபிசோடு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் ஜாக்லினான ஓட்டு வங்கிகள் ஏறத்துக்கான வாய்ப்பு ஹெவியா இருக்கு அப்படின்றத நான் பார்க்கறேன். ஆனா ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்கும், அது என்னன்றது பார்ப்போம். விஷால் அவர்கள் நாலாவது இடம், பத்து புள்ளி இருபத்தாறு, அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள். ஸோ ஜாக்லினுக்கும் இவங்களுக்கும் ஒரு டஃப் காம்படிஷன் போது மக்களே. விஷாலுக்கும் ஜாக்லினுக்கும் அன்அபிஷியலே ஒரு டஃப் காம்படிஷன் போயிட்டு இருக்கு. ஆனா விஷால் வந்து சூப்பரா பண்ணியிருக்காரு. இன்னைக்கு விஷாலுக்குமே பிளஸ் தான். விஷால் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு சாங்ல, அதுல கண்டிப்பா அவருக்கும் பிளஸ்ஸா தான் அமையும், அதுல எந்த விதமான மாற்று கருத்துல. நாலாவது இடம் தீபக், அஞ்சாவது இடம் தீபக், ஒன்பது புள்ளி ஏழு ஏழு, ஐம்பத்தொன்பதாயிரம் வாக்குகள். கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் வாக்குகள் இருக்கு தீபக் மற்றும் விஷாலுக்கு. தீபக்குக்கும் இன்னைக்கு சாங் நல்லா விளையாடி ஆடி இருக்கார். ஓகே, அந்த ஒரு சாங் ஆடி இருக்கார். அதுல பெரிய ஸ்கோப் வருமானம் வரும். வர்ஷினி மேட்டர்லயும் தீபக் ஸ்கோப் இருக்கு, கண்டிப்பா அவர் ஓட்டு புஷ் ஆகிறதுக்கான ரைஸ் இருக்கு. அடுத்து அருண் அவர்கள் ஒன்பது புள்ளி ஏழு ஆறு, ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள். ஸோ அருணுக்கும் தீபக்கும் நூறு ஓட்டுகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. மேல போறார், கீழே வரார், கீழே மேல கீழே மேலன்ற மாதிரி ஒரு மங்காத்தா ஆட்டம் ஆடிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அருணுக்கு. பட் எனக்கு தெரிஞ்ச இந்த வாரம் அருணுக்கு பெரிய ஸ்கோப்பே இல்லாத மாதிரி தான் மக்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குற ஸ்கோப் மாதிரி தான் அருணுக்கு கொடுத்துருக்காங்களே தவிர்த்து பெரிய தாக்கத்தை அருண் ஏற்படுத்துற மாதிரி தெரியல. ஒருவேளை அருணுக்கு பாயசத்தை போட்டுருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அடுத்து பவித்ரா எட்டு புள்ளி மூணு நாலு, ஐம்பதாயிரம் வாக்குகள். இருக்கிறதுலே டெட் எண்ட்ல இருக்கிறது பவித்ரா, எந்த விதமான மாற்று கருத்து இல்ல. So Pavithra will be in the danger zone அப்படின்றதான் தற்போதைய நிலவரம். ஓகே, அவங்களுக்கும் இன்னைக்கு முகுந்தா முகுந்தா சாங்ல ஒரு மேபி ஓ ஓ சனம் அப்படின்ற சாங்ல ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். ஓகே, இப்போ அன்அபிஷியல் கூட போலாமா மக்களே? முதல் இடத்தில் முத்துக்குமரன் அவர்கள். நேத்து சௌந்தர்யா இருந்தாங்க, இன்னைக்கு அப்படியே சேஞ்ச் ஓவர் ஆகி முத்துக்குமரன் லீட்ஸ் the table அப்படின்ற மாதிரி அபிஷியல்ல நான் தானே டாப்ல இருப்பேன்ற மாதிரி முதல் இடத்துல இருக்காரு. வேற லெவல். இன்னைக்கும் ஒரு பாசிட்டிவ் இருக்குல்ல. அடுத்து ரெண்டாவது இடம் கேட்டீங்கன்னா அதிர்ச்சியாயிருவீங்க. யாரு? ஜாக்லின் விக்ரம் வேதாங்க. முத்துக்குமரன் ஜாக்லினோட மோதல் ஆரம்பம் அப்படின்ற கேட்டகிரியில. ஸோ அந்த ஒரு சீன் பண்ணாங்கல்ல, விக்ரம் வேதா மாதிரி மியூசிக்லாம் போட்டு ட்ரெண்ட் ஆகுதுல, அது இப்ப நடக்குது, உண்மையாவே நடக்குது. ஸோ எல்லாருமே உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸுக்கு மறக்காம ஓட்டு போடுறங்க. ஹாட் ஸ்டார்லயா இருக்கட்டும், இல்ல இது ஃபோன் மிஸ்டு காலா இருக்கட்டும், கம்பல்சரி ஓட்டு போட்டுட்டே இருக்கு மக்களே. ஒரு நிமிஷம் கூட தவறிடாதீங்க. அடுத்த கண்டஸ்டன்ஸுக்கு போட போறீங்கன்னு தாட் கூட வரக்கூடாது. உங்க கண்டஸ்டன்ஸ் உங்கள் ஓட்டு, அவங்கள மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. மூணாவது இடத்துல சௌந்தர்யா அவர்கள். சௌந்தர்யாக்கு இன்னைக்கு எபிசோட் டெலிகாஸ்ட் ஆனாலுமே சௌந்தர்யாக்கு ஒரு நெகட்டிவ் தான் இருக்கிறது அப்படின்றது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஸோ அந்த கேட்டகரியில சௌந்தர்யாவோட வாக்குகள் நேற்று பண்ணது எல்லாமே இன்னைக்கு சரிவில் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது கிளியர் கட்டா தெரியுது. ஏகப்பட்ட ப்ரொமோஷன் சௌந்தர்யாக்கு நடந்துட்டு இருக்கு. அடுத்து நாலாவது இடத்துல தீபக் அவர்கள். ஸோ இதுல விஜய் விஷால முன்னுக்கு தள்ளி வந்திருக்கார் தீபக். இன்னைக்கு எபிசோட்லயும் ஒரு பெரிய பிளஸ் இருக்க போகுது. அஞ்சாவது இடத்துல விஷால் அவர்கள்.
ஸோ விஷால் அவர்கள் லீட்லயே இருந்தாரு. இப்போ சடனா தீபக்கோட இஷ்யூ இன்னைக்கு வந்தால் தீபக் ஃப்ரண்ட் லைன்ல வந்துட்டார். ஓகே, அடுத்து பவித்ரா மற்றும் ஆறாவது இடம் பவித்ரா, ஏழாவது இடம் அருண். இதுல அன்அபிஷியலா வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா கீழே அருண் மேல இருந்தது. பட் அபிஷியலா அப்படியே ரிவர்ஸா இருக்கு. இந்த ரெண்டு பேர் தான் இப்போதைய டேஞ்சர் லிஸ்ட்ல டெட் எண்ட்ல இருக்காங்க. ஸோ டபுள் எலிமினேஷனா இருந்தா பவித்ரா மற்றும் அருண் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. ஏன்னா மற்ற அஞ்சு பேருக்கும் ஒரு பயங்கரமான ஸ்கோப் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு பேருக்கு பெருசா ஸ்கோப் கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஓகே, இது சரி. முத்துக்குமரன் மற்றும் சாச்சனா கிட்டே நிறைய பேச்சுவார்த்தை நடந்தது. அது என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, சாச்சனா வந்து கேட்குறாங்க, இப்போ வெளியே இருந்து சேலஞ்சஸ் வந்திருக்காங்க, நீங்க டாப் எயிட்ல இருக்கீங்க, இப்போ இதுல இருந்து சேலஞ்சஸ்ல இருந்து ஒருத்தர் இங்க ஸ்வாப் பண்ணா அது சரின்னு பாக்குறியா, கரெக்டான முடிவா இருக்குமா, நீ எப்படி பாக்குற அப்படின்னு கேட்கும்போது, அது மேக்கர்ஸ் ஏதோ ஒண்ணு பண்றாங்க, மேக்கர்ஸ் டிசிஷன் எடுக்கிறாங்க, அவங்க எடுத்ததை நம்ம அக்ரி பண்ணிட்டு தானே போகணும், இப்பெல்லாம் பண்ணிட்டு தானே போகணுன்ற மாதிரி முத்து பேசுறாரு. டேய் உங்ககிட்ட கேட்கறதே வேஸ்டா போடா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. கேட்கறதே வேஸ்ட், புரிதல் இல்லடா வர்றா அப்படின்னும் போது, இல்லம்மா இங்க பாருமா, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்கள் என்ன விரும்புறாங்கன்றதான் பார்க்கும். இது வந்து ஒரு வாழ்க்கையோட புரோட்டோடைப் தான், வெளியே இருக்கிற சொசைட்டியோட புரோட்டோடைப் தான். நம்ம வாழ்க்கையில எப்படி எதிர்பாராத பல தடங்கங்கள் பல இதுகள் வருமோ அதே மாதிரி தான் இந்த ஷோவையும் நான் பாக்குறேன். ஸோ இந்த ஷோல வந்து நாளைக்கு நீ வெளியே போகணும்னு சொன்னா நான் வெளியே போவேன், அவ்வளவுதான். ஸோ அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணுன்றதான் இருக்கு. அதே மாதிரி நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அப்படி ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டா ஃபேஸ் பண்ணியே தான் ஆகணும் அப்படின்றதையும் சொல்றாரு. வெளியே போனவங்க எல்லாம் அந்த டாப் எயிட்டுக்கு தகுதி இல்லாதவனும் கிடையாது, உள்ள இருக்கவன் எல்லாருக்கும் தகுதி இருக்குதானும் கிடையாது அப்படின்ற மாதிரி இப்படியே சொல்லுவார். வெளியே போறவனு கூட டிசர்விங் கேண்டிடேட்டா இருக்கான், உள்ள இருக்கவங்க கூட டிசர்விங் இல்லாம இருக்கலாம். அது எனக்கு தெரியாது, அது என்ன ஏதுன்றது எதா இருந்தாலும் ஷோ முடிவு பண்ணோம், மக்கள் முடிவு பண்ணோம், அவங்க என்ன சொல்றாங்களோ நான் அதை கேட்பேன், அதன்படி நடப்பேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் தெளிவான ஒரு விரிவுரை விளக்கத்தை வந்து இது சாச்சனா கொடுக்குறாங்க. சாச்சனா இதுதான் முத்து, இந்த மாதிரி நீ இந்த மாதிரி பேசுறது, இந்த மாதிரி உனக்கு தெளிவு இருக்கிறதால நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்க, நாங்கெல்லாம் அப்படி இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. புரிஞ்சா சரி, இப்பயாவது புரியுது இல்ல, புரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துகிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது சாச்சனா அப்படின்றத சொல்லிக்கிறோட வீடியோ முடிக்கிறேன். மறக்காம ஓட்டு மறந்துடாதீங்க, போட்டுக்கிட்டே இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஓட்டிங் முடியும் போது. Bye guys.